ஒரு ட்ரேடர், ஒரே ஒரு ட்ரேடர், ஒரே ஆளாக இருநூத்தி முப்பத்தி மூணு ஆண்டு புகழ்பெற்ற பெரிய வங்கியை தரையில வீழ்த்திட்டான். வாடிக்கையாளர் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாம இன்சால்வெண்ட் ஆயிடுச்சு. இங்கிலாந்தில் உள்ள பேரிங்ஸ் வங்கியை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அந்த வங்கியானது இருநூறு ஆண்டு பழமையானது, பிரசித்தி பெற்றது. அதற்கு பல சிறப்புகள் உண்டு. இந்த பேரிங்ஸ் வங்கி மிக மிக முக்கியம் வாய்ந்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுல அமெரிக்காவுக்கு கடன் கொடுத்து பிரான்ஸ் பிடியில் இருந்த லூசியானா மாவட்டம் வாங்கி அமெரிக்காவோடு இணைச்சுக்கிட்டாங்க. இல்லைன்னா இந்நேரம் அமெரிக்கா இவ்வளவு பெரிய நாடாக இருக்காது. அவ்வளவு பாரம்பரியமிக்க வங்கி ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல கொலாப்ஸ் ஆயிடுச்சு? இந்த பெரிய வங்கியின் திவாலுக்கும் அழித்து நிர்மூலமாக ஆக்கியதற்கும் நிக் லீசன் என்கிற RogueTrader தான் முழு காரணம். அதன் பிறகு அவ்வளவு பெரிய வங்கி வெறும் ஒரு பவுண்டு விலைக்கு சந்தைக்கு வந்தது எப்படி, ஐஎன்ஜி பேங்க் வாங்கியது எப்படி என்று பார்ப்போம். அந்த நிக் லீசன்ங்கிற RogueTrader அப்படி என்ன டிரேடிங் செஞ்சிட்டான்? அவன் எப்படி வங்கியின் கண்ணுல மண்ணை தூவி ரெக்லெஸ்ஸாக ரோக் டிரேடிங் செஞ்சான் என்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ரோக் டிரேடிங்கின் அடித்தளத்தையும் பார்த்துடுவோம். நிக் லீசன் கதையின் முடிவுல ஏற்பட்ட நீதிமன்ற அதிர்ச்சிகள். இது வெறும் நிதி வரலாறு இல்ல, இது நரம்ப நடுங்க வைக்கும் நெயில் பைட்டிங் நிதி த்ரில்லர். உலகம் முழுதும் ரோக்ஸ் ஆட்டம் தான் உண்மையான ஆட்டம் என்று உணர வைக்கும் கதை. பெரிய உண்மை சம்பவம், நிதி உலகின் பெரிய நாடகம். கண்டிப்பாக ஸ்க்ரோல் செய்யாம கடைசி வர முடிவு வர பாருங்க. The Game of Rogues and Mafia, உங்கள் பார்வை மாறும். வாங்க கேமுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கதையின் நாயகன் யார் தெரியுமா? நிக் லீசன். ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஆங்கில பையன். பெரிய டிகிரி கூட இல்ல, ஆனா ஷார்ப் பிரெயின் இருந்தது. அவன் வேலை செஞ்சது இந்த பேரிங்ஸ் பேங்க்ல தான். இது பிரிட்டனின் மிக பழமையான வங்கி, இருநூறு ஆண்டுகள் வரலாறு கொண்டது. அத குயின்ஸ் பேங்க்னு சொல்லுவாங்க. நிக் லீசன் பேரிங்ஸ் பேங்க்ல ஒரு ஸ்டார் ட்ரேடர். லண்டன் வங்கியில இருந்து சிங்கப்பூர்ல டிரேடிங் ஆபீஸ் நடத்த டிரான்ஸ்பர் பண்ணினாங்க. இது என்ன டிரேடிங் அப்படிங்கிறீங்களா?
உதாரணமா, வங்கியில மக்கள் எல்லாம் கணக்கு வச்சுக்கிட்டு டெபாசிட் பண்றாங்க இல்லையா? வங்கி அந்த டெபாசிட் பணத்துல அறுபது அல்லது எழுபது பர்சன்ட் லோனா கொடுக்கறாங்க. மீதமுள்ள முப்பது பர்சன்ட வெறும் கேஷா வச்சுக்க மாட்டாங்க. அந்த கவர்மெண்ட் பாண்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவாங்க. அந்த முப்பது பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை அப்பப்ப மார்க்கெட்ல சிச்சுவேஷனுக்கு ஏத்தா போல மார்க்கெட்ல டீல் பண்ணுவாங்க, டிரேடிங் பண்ணுவாங்க. அதற்கு ட்ரெஷரி ட்ரேடிங்னு பேரு. அந்த ட்ரேடிங் டெஸ்க்ல கோடிக்கணக்கான பணத்தை மாத்தி மாத்தி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு ட்ரேடர்ஸ்க்கு ஷார்ப்னஸ், ஸ்பீட் எல்லாம் தேவை. மார்க்கெட்ல பாண்ட்ஸ் பிரைஸ் எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப சென்சிட்டிவ், ஷார்ப் ஸ்கில்லான வேலை. அந்த ட்ரேடிங் டெஸ்கில் தான் நிக் லீசன் வேலை செஞ்சான். முதல்ல நிக் லீசன் ஒரு சிறந்த ட்ரேடர் தான். அவனால வங்கிக்கு பெரிய லாபம் வந்தது தான். அவன் gold futures, Japanese Nikkei index போன்றவற்றில் ட்ரேடு பண்ணினான். மிகவும் திறமையானவன், நம்பிக்கையானவனும் கூட. துரிதமாக செயல்பட்டு ட்ரெஷரி போர்ட்போலியோவை மேனேஜ் செஞ்சு வங்கிக்கு பெருத்த லாபம் சம்பாதிச்சு கொடுத்தான். பொதுவா அந்த மாதிரி ட்ரேடிங் டெஸ்க்ல ஃப்ரண்ட் ஆபீஸ்ல ட்ரேடர்ஸ் வேலை செய்வாங்க, பேக் ஆபீஸ்ல வேற டீம் அந்த கோடிக்கணக்கான ட்ரேடிங்கை கணக்கில் வச்சுப்பாங்க. இந்த ரெண்டு ரோலும் இண்டிபெண்ட். அதுவே ஒரு செக் அண்ட் பேலன்ஸாக இருக்கும். இங்கதான் சிக்கல் ஆரம்பிச்சது. பேரிங்ஸ் வங்கியில நிக் லீசன் மேல உள்ள அதீத நம்பிக்கையில ரெண்டு ரோலையும் அவனையே பார்க்க சொல்லிட்டாங்க. ட்ரேடிங் செய்வதும் அவன்தான், அதுக்கு வேண்டிய கணக்கு எழுதுவதும் அவன்தான். ஒரு நாள் அவன் ஒரு பெரிய FuturesTrading போட்டு நஷ்டம் அடைஞ்சிட்டான். ஜாப்பனீஸ் மார்க்கெட் ரெக்கவர் ஆகும்னு ஷார்ட் ட்ரேடு போட்டிருந்தான். அவன் நினைச்சது ஜப்பான் மார்க்கெட் சற்று விழுந்தாலும் உடனே மீண்டு வந்துடும். ஆனா everything changed on nineteen ninety five January seventeen. அப்பதான் அவன் சற்றும் எதிர்பார்க்காத பெரிய பூகம்பம் ஜப்பானில் கோபே மாவட்டத்தில் ஏற்பட்டது. ஒரு பெரிய நிலநடுக்கத்தால தாக்கப்பட்டது. மிகப்பெரிய அளவு six point nine Richter scale.
இது ஜப்பான் பொருளாதாரத்துக்கே பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. பங்கு சந்தை உடனே சரிஞ்சிடுச்சு. முதலீட்டாளர்கள் பீதி அடைஞ்சிட்டாங்க. வர்த்தகம் மந்தமானது. மார்க்கெட் ரெக்கவரியே ஆகாம நிக்கை இண்டெக்ஸ் திடீர்னு வீழ்ச்சி அடைஞ்சிடுச்சு. நிக்கி லீசனுக்கு அது பெரிய மரண அடியாக விழுந்து நஷ்டத்துல இருந்து மீள முடியாம பாதிப்படைஞ்சிட்டான். அவன் வச்சிருந்த ஃபியூச்சர்ஸ் கான்ட்ராக்ட் எல்லாம் மிகப்பெரிய நஷ்டத்துக்குள்ள போய் சேர்ந்துடுச்சு. அவன் என்ன செஞ்சான்னு அடுத்ததாக பார்ப்போம். அவன் இதுவரை ஏற்பட்ட அக்யூமுலேட்டட் லாஸ் எல்லாத்தையுமே ட்ரிபிள் எயிட் டபுள் எயிட் என்ற ஹிடன் அக்கவுண்டில் மறைச்சு வச்சிருந்தான், ஹெட் ஆபீஸுக்கு தெரியாம. இப்போது எர்த்குவேக் நஷ்டமும் அதிலேயே சேர்ந்து விட்டது. அவன் இப்போ மார்க்கெட் ரீபவுண்ட் ஆகும்னு நம்பி மேலும் மேலும் ரிஸ்க் எடுத்தான். ஆனா ரெக்கவரி ஆகவே இல்லை. அந்த நிலையில பேங்க் மூழ்கி இருநூத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு வருட பழமையான BaringsBank கொலாப்ஸ் ஆனது. ஒரு நிலநடுக்கம் பூமியை குலுக்கியது போல ஒரு ரோக், ஒரு ரஃபியன், ஒரு மஃபியா உலக பிரசித்தி பெற்ற வங்கிய குலுங்க வச்சுட்டான். நஷ்டம் காட்டினா வேலை போயிடும், இவ்வளவு நாள் சம்பாதிச்ச பயிரும் போயிடும். அவன் எப்படி அதை சாமர்த்தியமான வழியில உயர் அதிகாரிக்கு தெரியாம மறைச்சான் அப்படிங்கிறத இனி பார்ப்போம். அந்த இழப்பை சரி செய்ய மீண்டும் ஒரு ஷார்ட் செல்லிங் ஃபார்வர்டு கான்ட்ராக்ட் செஞ்சான். அதுவும் லாஸ். அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ஸ் கான்ட்ராக்டை ரோல் பண்ணி நெக்ஸ்ட் மந்த் ரெக்கவர் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தான். மீண்டும் மீண்டும் அந்த ஃபார்வர்டு கான்ட்ராக்டை ரோல் ஓவர் செய்ய செய்ய மலை போல லாஸ் குவிஞ்சிடுச்சு. லாஸ் பில்டப் ஆகி பில்டப் ஆகி கடைசியில எக்ஸ்போனென்ஷியலாக பெருகிடுச்சு. பேக் ஆபீஸும் அவன் கண்ட்ரோல்ல தான் இருந்தது. அவன் பப்ளிக் அக்கவுண்ட்ல லாபம் காட்டினான். ஆனா உண்மையான நஷ்டம் வேறொரு கணக்கு ட்ரிபிள் எயிட் டபுள் எயிட் அக்கவுண்ட்ல வச்சிட்டான். எல்லா நஷ்டங்களையும் போட்டு மறைச்சிட்டான். இந்த கணக்கு பேக் ஆபீஸ் கணக்கில் ரிஃப்ளெக்ட் ஆகாது. இப்படித்தான் ஹெட் ஆபீஸுக்கு இந்த கணக்கை காட்டாம மறைச்சான். இது ஒரு சாதாரண ஃப்ராட் இல்ல. பேரிங்ஸ் பேங்குக்கு எண்ணூத்தி இருபத்தி ஏழு மில்லியன் பவுண்ட் ஸ்டெர்லிங் வர நஷ்டம் போயிடுச்சு.
வாடிக்கையாளர்களின் பணத்தை திரும்ப கொடுக்க முடியாம வங்கி திணறியது. பேங்க் ஆஃப் இங்கிலாந்தும் பெயில் அவுட் பண்ண முடியல. வங்கி கடைசியில இழுத்து மூடப்பட்டு ஏராளமான சொத்துக்கள் முன்பு இருந்தாலும் வெறும் ஒரு பவுண்ட் ஒரு பவுண்டுக்கு ஐஎன்ஜி பேங்க் வாங்கிட்டு போயிடுச்சு. நிக் லீசன் தண்டிக்கப்பட்டு ஆறாண்டு காலம் சிறைப்படுத்தப்பட்டு விடுதலையானது தனி கதை. அதே போலத்தான் இந்த தங்க மார்க்கெட்டிலும் RogueMarket அப்படின்னா முக்கியமா இரண்டு இடங்கள்ல, லண்டன் எல்பிஎம்ஏ உலக தங்க விலை நிர்ணய மையம், நியூயார்க் கோமெக்ஸ் ஃபியூச்சர்ஸ் ட்ரேடு மையம். இதுல தான் அதிகமான பேப்பர் கான்ட்ராக்ட்ஸ் உருவாக்கப்படுகிறது. பேப்பர் கோல்டுனாலே அது டெரிவேட்டிவ்ஸ், இடிஎஃப், ஃபியூச்சர்ஸ் மாதிரி. அதுல ஸ்பெகுலேஷன் அதிகம். அது ஃபியூச்சர்ஸ், ஆப்ஷன்ஸ் போன்ற வெறும் பேப்பர் கான்ட்ராக்ட் தான். இந்த டிஜிட்டல் தங்க ஒப்பந்தங்களின் அடிப்படையில தான் தினமும் தங்கத்தினுடைய ஸ்பாட் பிரைஸ் முடிவு செய்றாங்க. இவங்க ரியல் தங்கத்தின் டிமாண்ட் பொறுத்து வியாபாரம் செய்வதே இல்லை. வெறுமனே மார்க்கெட்டில் லாபம் சம்பாதிக்கத்தான். இங்கேயும் பெரும்பாலும் ஆட்சி நடத்துவது பெரிய வங்கிகள், J P Morgan, H S B C, Goldman Sachs. இந்த பெரிய வங்கிகள் மற்றும் ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் தங்களுக்குள்ள பெரிய அளவிலான தங்க பங்குகள் வாங்கி விற்பனை செய்யறாங்க. சில சமயம் ஒரு நாள் ட்ரேடு உலகத்தில் உள்ள மொத்த தங்கத்தை காட்டிலும் இருநூறு மடங்காக கூட இருக்கும். அந்த தங்கம் எங்கும் பிசிக்கலா இருக்கவே இருக்காது. அது speculation, price manipulation, hedging games அடிப்படையில தான் நடக்குது. லாபத்தின் ருசியை கண்ட பிறகு மேலும் மேலும் வியாபாரம் செய்ய தூண்டப்படுவாங்க. நீங்க கேட்கலாம், அதான் கட்டுப்பாடு இருக்கே, இது எப்படி நடக்குது? காரணம் simple. Central banks, governments, regulators எல்லாரும் தங்கம்னாலே அது ஒரு சென்சிட்டிவ் அசெட்னு பார்த்து இன்டர்வீன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா விலை மிக அதிகம் ஏறினா கரன்சி வேல்யூ பாதிக்கப்படுமே. அதனால சில சமயம் அரசாங்கங்களுக்கு விலை குறைவாக இருக்க வேண்டிய தேவை இருக்கும். அதனால ஷார்ட் செல்லிங்க கண்டுகொள்ளவே மாட்டாங்க. அந்த பொலிட்டிக்கல் பினான்சியல் கன்வீனியன்ஸ் தான் ரோக் மார்க்கெட்டுக்கு வழிவகுக்குது.
இப்படிப்பட்ட பெரிய பெரிய ஆட்டங்களுக்கு அல்லது சூதாட்டங்களுக்கு நடுவே தான் நீங்களும் நானும் ஒரு கிராம் அஞ்சு கிராம் என்று நசுக்கப்பட்டு கடை கோடியில வியாபாரம் செய்யறோம். விளையாடுபவர்கள் விளையாடட்டும். நீங்கள் பெவிலியனில் உட்கார்ந்து கொண்டு டி டுவெண்ட்டி மேட்ச் பார்ப்பது போல பார்க்கத்தான் முடியும். ஏனென்றால் நீங்க தான் அந்த விளையாட்டின் உண்மையான லாஸ்ட் மைல் பங்குதாரர், தங்கம் கையில வச்சிருப்பதால. அதனால நீங்க முதலீடு பண்ணும்போது பேப்பர் வர்சஸ் பிசிக்கல் என்னும் வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். தங்கம் விலையேறும் காரணங்களை தெரிஞ்சுக்கணும். வாங்கலாமா வேண்டாமா என்று தீர்மானம் செய்யணும். அதற்குத்தான் இந்த serial video. Short term price பிளக்சுவேஷனுக்கு பயப்படாம நீண்ட காலம் பிசிக்கல் கோல்டு வைத்திருப்பது தான் உண்மையான ஹெட்ஜ். இப்படி ஆழமான விஷயங்களுக்கு சேனலை பின்தொடரவும். இது ஆளுமைக்கான சேனல், கேளிக்கைக்கான சேனல் இல்லை. Thanks for வாட்சிங் டில் the end. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்து இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Please subscribe the channel. அப்பதான் நான் போடுற எஃபர்ட் உங்களை நேரடியாக வந்து சேரும். இல்லைன்னா யூடியூப் அல்காரிதம் உங்களுக்கு காட்டலாம், காட்டாமலும் போகலாம். அடுத்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமானது. So please ensure the subscription to receive the next video.